ஹாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம வீடு சுத்தம் பண்ண போகிறோம். எதுக்குன்னா நான் வந்துட்டு ஓம் சக்தி கோயிலுக்கு வந்து மாலை போட போகிறேன். அதுக்காக தான் வீடெல்லாம் சுத்தம் பண்ணுறப்ப ஒரே நாளில் பண்ண முடியாது தான். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நேற்றுலேருந்து ட்ரெஸ்ஸு துவைச்சிக்கிட்டு இருக்கேன். ட்ரெஸ்ஸு துவைச்சிட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் துவைச்சி நல்லா மேலே ஃபுல்லாக மாடியில் காய போட்டிருக்கேன். அப்படியே ரொம்ப நம்ம இப்போ தானே வந்தோம், அதெல்லாம் ரொம்ப பெருசு
கொஞ்சம் கொஞ்சமாக நேற்றுலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வேலை பார்த்துட்டு இருக்கிறோம். துணி ஆ.
சத்த வேலை பார்க்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க இப்படியே போயிட்டுருக்கு. நம்ம இப்போ தான் வந்ததுனால ரொம்ப வேலை இல்லை. பாத்திரம்லாம் இந்த ட்ரம்மில் வச்சுக்கிற பாத்திரம்லாம் ஏற்கனவே கழுவிட்டு தான் வந்தேன். ஆனாலும் நம்ம மாலை போட போகிறோம்ல, அதனால் கொஞ்சம் திரும்ப எல்லாத்தையுமே கழுவுறதா தான் இருக்கிறப்ப இப்போ வந்துட்டு நான் ட்ரெஸ்ஸெல்லாம் துவைச்சாச்சு. மசாலா ரூம் வந்து சுத்தம் பண்ணி எல்லாம் வெளில கொண்டு வந்துட்டேன். இங்கே ரூமும் பார்த்தீங்கன்னா பெட்டு எல்லாமே எடுத்து அங்கே துணியெல்லாம் இது பண்ணி அதையும் வெளியில் எல்லாம் கொண்டு வந்தாச்சு. இப்போ எல்லாம் அப்படியே அசாசன்னு இருக்குது. எல்லாம் இப்போ ஒட்டடை அடித்து கூட்டிட்டு ஜன்னல் இந்த கம்ப்யூட்டர் எல்லாமே தொடச்சி அதுக்கப்புறம் ஒவ்வொரு வேலையாக பார்ப்போம். இன்னும் கிச்சனில் தான் எனக்கு செம வேலை. அந்த டப்பா அதெல்லாம் இனிமேல் தான் கழுவணும். அப்புறம் வந்து எங்கள் வீட்டுக்காரங்க ஐயப்பன் கோயிலுக்கு இந்த வருஷம் மாலை போடலையா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அவங்க இந்த வருஷம் போடலை. ஏன்னா எங்கள் சொந்தக்காரங்க ஒருத்தவங்க இறந்து ஒரு 2 மாதம் அப்படி தான் ஆயிருந்தது. ஐயப்பன் கோயிலுக்கு போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போடலை. ஆனால் ஓம் சக்தி கோயிலுக்கு அந்த ஒரு இதெல்லாம் கிடையாது, எல்லாருமே போடலாம். இந்த வருஷம் நாங்கள் குடும்பத்தோடு மாலை போடுறோம். கெழுவத்தூரில் எல்லாருமே போடுறாங்க. நான் ஃபஸ்ட்டு வருஷம், அக்கா மாமி எல்லோரும் ரெண்டாவது வருஷம், அந்த வருஷம் எல்லாருமே போடுறோம். 30ஆம் தேதி தான் மாலை போட போகிறோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சுத்தம் பண்ணலான்னு தான் இப்போ சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கேன். எங்கள் அக்காவை சுத்தம் பண்ணுறதுக்காக எங்கள் அக்காவுக்கு பசங்க லீவுங்கிறனால அக்கா வந்திருந்தது. வந்திருந்தா நமக்கு சொல்லையா வேணும், கதை தான். ஒரு வேலையும் செஞ்ச பாடில்ல. ஆனால் அக்கா வந்து கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் துவைச்சி போட்டுருச்சு. அப்புறம் அக்கா வீட்டுக்கு போயிடுச்சு. சரி நம்ம நான் தான் என் அக்கா நான் போனால் கூட நீ வேலை பார்ப்படி, நான் இருந்தால் ஒரு வேலையும் நடக்காது அப்படின்ட்டு அக்கா ஊருக்கு போயாச்சு. நானும் அவங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ இப்படிலாம் இருக்குது. இதெல்லாம் என் ஹேண்ட்பேக்கில் உள்ளதுமாம்மா.
ம்.
இன்றைக்கி தான் நான் இப்போ முன்னாடிலாம் எங்கே போனாலும் ஹேண்ட்பேக் எடுத்துகிட்டு போவேன். இப்போ எடுத்துகிட்டே போகிறதில்ல. அதில் வந்து தேவையில்லாத அது இதுன்னு போட்டு குனிச்சு வச்சுருந்தேன். இப்போ தான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஊற வச்சுருக்கோம் துவைக்கிறதுக்கு ஹேண்ட்பேக்கை. இந்த பக்கம் தான் இது செல்ஃபில் உள்ள துணி எல்லாமே துவைச்சிருக்கோம். எல்லா ட்ரெஸ்ஸுமே துவைக்கணும். பழைய ட்ரெஸ்ஸு எல்லாமே நம்ம துவைச்சி தான் நம்ம இது பண்ணணும். ஆனால் வெற்றிகரமாக மசாலா ரூமை தான் ஃபஸ்ட்டு சுத்தம் பண்ணியிருக்கோம். ஏன்னா இங்கே டஸ்ட் எதுவும் வராமல் இருக்கணுன்ட்டு எல்லாம் ஃபுல்லாக சுத்தம் பண்ணி இப்போ தான் வெளில குப்பையெல்லாம் கொண்டு போயிருக்கேன். அடுத்து தான் மற்ற வேலையெல்லாம். இங்கே உள்ள அசலெல்லாம் இந்த இருங்க, இங்கே கொண்டு தான் அட்டை பாக்ஸு இதெல்லாமே இங்கே கொண்டு வந்திருக்கோம். இந்த மழை நேரத்துக்கு அட்டை பாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் நச நசன்னு ஆயிடுச்சு. பேக் பண்ணுறப்ப அப்படி இது பண்ணுவாங்க. மழை நேரத்துக்கு அந்த ஈரம் கொத்த மாதிரி இருக்குல்ல, அது மாதிரி அட்டை பாக்ஸ் இருக்கிறனாலே தூக்கி தூக்கி எல்லாத்தையும் போட்டுட்டு கொஞ்சம் காய வச்சோம். இன்றைக்கி தான் அட்டை பாக்ஸ்லாம் காய வச்சு எல்லாம் எடுத்து வச்சுருக்குறோம். எல்லா பொருளையும் இங்கே தள்ளியாச்சு.
நல்லா வெயில் அடிக்குது. பெட்டெல்லாம் கூட கொண்டு போய் வெளியில் போய் பாருங்க, காய வச்சு பின்னாடி தூக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் லேட்டாக தான் எடுத்து வந்து வைக்கணும். இதுதான். அப்புறம் மதியம் நம்ம நல்ல நேரத்துலேயே நமக்கு சமையல் கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். அதனால் இன்னைக்கு வந்துட்டு வேலை இருந்ததுனால தயிர் சாதம் வச்சு ரெண்டு நேரம் சாப்பிட்டுட்டு தான் வேலை பார்க்குறோம். பாருங்க, இப்போ இப்படி தான் இருக்குது. நான் சுத்தம் பண்ணிவிட்டு எல்லாம் அசம்பிள் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ட்ரெஸ்ஸு துவைச்சிக்கிட்டே இருக்கேன் நேரம். இப்போ கூட கொஞ்சம் ட்ரெஸ்ஸு எடுக்கல. இப்போ கூட கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் துவைச்சி அங்கே காய வச்சுருக்கேன். அவ்வளோதான். இனிமேல் சுத்தம் பண்ணிவிட்டு நான் நைட்டு ஆகிடும்னு நினைக்கிறேன். பாத்திரம் கழுவுறதுக்கு டப்பாலாம் நைட்டு பார்ப்போம், பாத்திரம் கழுவுறதெல்லாம். இப்போ அவங்கள ஒட்டடை அடித்து கொடுக்க சொல்லி கூட்டிகிட்டு வந்துடுவோம் முதல்ல.
உட்காந்துக்கிட்டு வீடியோ எடுக்கிற.
நீங்கள் சேர் போட்டு உட்காந்துட்டு தானே எனக்கு இடுப்பை வலிக்குது. ட்ரெஸ்ஸு துவைச்சி துவைச்சி கொண்டு போய் மேலே காய வச்சது. ஓ, ஹைட்டான ஹஸ்பண்டை கல்யாணம் பண்ணது எவ்வளோ நல்லதாக போயிட்டு பார்த்தீங்களா? ஆமாம், ஒட்டடை குச்சி தேவையில்லை, விளக்கமாறுலேயே நாங்கள் ஒட்டடை அடிச்சு விட்றோமே.
ஆனால் இந்த மாதத்துல ரெண்டு தடவை ஒட்டடை அடிச்சிட்டோமா?
ஆமாம், விநாயகர் சதுர்த்திக்கா? இல்லை, இப்போ எதுக்கு அடித்தோம்? ஆயுத பூஜைக்கு.
ஆயுத பூஜைக்கு அடிச்சோம்ல.
ஆமாம், அதனால அவ்வளோ ஒட்டடையெல்லாம் இல்லை. ஆயுத பூஜைக்கு தான் ஒட்டடையெல்லாம் அடித்தோம். இங்கே ஆனால் ஒட்டடை இருக்கு பார்த்தீங்களா லேசா?
நான் வருஷம் 365 நாளும் நான் வேலை செய்கிறேன். அதை எல்லாரும் என்ன வேலை செய்கிறேன்னு ஒத்துக்கவே மாட்டீங்க. ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் அவங்க வேலை பார்த்து கொடுக்குறது தான் அப்படியே ஹைலைட் ஆகிடும். ஏமாம்மா, என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் வேலை செய்கிறது தான் வீடியோ எடுத்து போடணும்.
ம். அந்த ஒரு வேலையும் யூஸ்ஃபுல்லான வேலையாக இருக்குல்ல.
அப்போ நான் பார்க்குற வேலை எதுவும் யூஸ்ஃபுல்லான வேலை இல்லையா?
ம்.
ம். நான் வேலை பார்க்குறேன்னு யாருமே ஒத்துக்க மாட்டீங்க.
எப்படி புதுசாக லுக்கு புதுசு.
புதுசு புத்தம் புதுசாக இருக்கிறதா? நாங்கள் வந்துட்டு இப்போ இந்த ரூமு நடுவீடு ஃபுல்லாக நாங்கள் க்ளீன் பண்ணிட்டோம். க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ கிச்சன் மட்டும்தான் வேலை இருக்குது. இங்கே எல்லாமே சுத்தம் பண்ணிவிட்டு இதெல்லாம் வந்து இப்போ துவைச்ச துணி காஞ்சது எல்லாம் எடுத்து வந்து வச்சுருக்கேன். அது மடிக்கணும். பெட்டும் வெளியில் காய வச்சுருந்தேன், அதோட உரம் எல்லாமே துவைச்சி போட்டிருக்கேன். எல்லாம் மாட்டி எடுத்து வைக்கணும். இப்போ வந்து மாலை போடுறதுனால பெட்டை இப்போ பயன்படுத்த மாட்டோம். ஒரே மாட்டி ஓரமாக எடுத்து வச்சுருவோம். கட்டிலையும் இந்த சைடு மாற்றி விட்டுருக்கேன். கொஞ்சம் டஸ்ட் அடியில் இருந்தால் எல்லாம் சுத்தம் பண்ணி விட்டு தூக்கி வச்சுருக்கேன். அப்புறம் நடுவீடு எல்லாமே கம்ப்யூட்ரு, இது டிவி எல்லாமே வீட்டுக்காரங்க தொடச்சிட்டாங்க. எல்லாமே தொடச்சி சூப்பராக இந்த பக்கம் எடுத்து வச்சிட்டோம். எனக்கு வேலை என்னென்னா இந்த செல்ஃபு இந்த கசகசன்னு இருக்க பிள்ளைகள்லாம் இப்போ வந்துருக்கிறதால கொஞ்சம் இதாக இருக்குது. இதை சுத்தம் பண்ணணும். ட்ரெஸ்ஸிங் டேபிள் சுத்தம் பண்ணிவிட்டு கிச்சனோட வேலை என்னோட வேலை இருக்குது. அவங்களோட வேலையெல்லாம் முடிச்சிட்டாங்க. இதுதான் என்னோட வேலை. முடிஞ்சிட்டு வேலை இதுதான். நைட்டு 12 மணி ஆனாலும் எனக்கு இதை சுத்தம் பண்ணிட்டு தான் நான் படுக்குவேன். எல்லாம் கழுவிட்டு சுத்தம் பண்ணிட்டு தான் நான் படுக்குவேன். இது ஒட்டடையெல்லாம் அடித்தாச்சு. இந்த கிரைண்டர் வந்துட்டு கல் உடஞ்சி போயிடுச்சு என்னோடது. இங்கே மட்டும்தான் வேலை இருக்குது. சுத்தம் பண்ணிட்டு ஃபுல்லாக சுத்தம் பண்ணிட்டு நாளைக்கு இன்னும் பல்ல பல்லன்னு உங்களுக்கு காமிக்கிறேன்.
நாளைக்கு வந்து ஹோம் டூர் போடும்.
ஹோம் டூர் ஆமாம்மா, நல்லா ஃபுல்லாக சுத்தம் பண்ணிட்டு அப்புறம் கிச்சனுக்கு தேவையான பொருள்லாம் இப்போ நாங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் வந்ததுக்கப்புறம் எல்லாம் செட் பண்ணி உங்களுக்கு ஹோம் டூர்.
ஓரளவுக்கு நீட் பண்ணியாச்சு வீடு.
ஆமாம், பண்ணியாச்சு. சாமி ரூம்லாம் நாளைக்கு வீடெல்லாம் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் கடைசியாக தான் சாமி வீடு சுத்தம் பண்ணுவேன். நம்ம வந்து மாலை போடுறதுக்கு வந்துட்டு வீடை ஃபுல்லாக சுத்தம் பண்ணியாச்சு. மாப்பு போட்டு எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. மாலை போட வேண்டியது தான். பாப்பா வந்து சிவானி வந்திருக்கு பாப்பா ஊர்லேருந்து. நாங்கள் மதியத்துக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக இருந்ததுனால மதியத்துக்கு தயிர் சாதம் தான் வச்சுருக்கோம். வேறு எதுவும் தொட்டுக்கலாம் இல்லை. தயிர் சாதம், நம்மளோட மோர் மிளகாய், அப்புறம் நம்மளோட கிடாரங்காய் ஊறுகாய்.
தயிர்.
இதுதான் இன்றைக்கி மதியம் லஞ்ச் எங்களுக்கு. சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து ட்ரெஸ் எடுக்க போகிறோம். ஏன்னா போன வருஷம் மாலை போட்டிருந்தப்பே புடவெல்லாம் எடுத்திருந்தேன். இன்ஸ்கர்ட் அதை நான் இதுக்கு ரஃப்யூஸ்க்கு எடுத்துக்கிட்டேன். அதனால் இந்த வருஷம் போயிட்டு புதுசாக இன்ஸ்கர்ட்டு ப்ளவுஸ் எல்லாம் தைக்கிறதுக்கு போய் எடுத்து தைக்க கொடுத்துட்டு வருவோம். இப்போ சாப்பிட்டுட்டு அப்படியே போக வேண்டியதான். கிளம்பி சாப்பிடுங்கப்பா.
ரெண்டு நாளாவே டயர் டயர்னு போகுது வேலை நிறைய. பாப்பாட்ட சிப்ஸ் எடுத்து கொடுங்க, தொட்டுக்கிட்டு சாப்பிடுவாங்க. மிளகா சாப்பிடாத பாப்பா. காளான் பேல்பூரியா பானிபூரி பேல்பூரி சாப்பிட்டுட்டு இருக்கோம். ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வந்தாச்சு. எடுத்துட்டு வந்துட்டு சூடாக இப்போ காளான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். நான் வந்துட்டு டிசம்பர் 30ஆம் தேதி தான் மாலை போட போகிறேன் ஓம் சக்தி கோயிலுக்கு. நீங்கள் வந்துட்டு நாங்கள் 2-3 நாளாக வீடு சுத்தம் பண்ண வீடியோ தான் இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. இப்போ கம்ப்ளீட்டாக வீடு எல்லாமே சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம வந்து மாலை போடுறப்ப பழைய பாத்திரம் எதுவும் பயன்படுத்தக்கூடாது. அதனால் நாங்கள் ஏற்கனவே இவ்வளோ நாள் பயன்படுத்தின பாத்திரம், அந்த துணிமணி, பெட்ஷீட் எல்லாமே அலசி நான் பேக் பண்ணி வச்சுட்டோம். மாலை போடுறப்போ தான் நம்ம பெட்ஷீட்டு, சமைக்கக்கூடிய பாத்திரம்லாம் புதுசாக தான் வாங்கணும். நாங்கள் ஏற்கனவே போன வருஷம் மாலை போட்டிருந்தனால அந்த பெட்ஷீட்டு, அந்த அப்போ உள்ள பாத்திரம் எல்லாத்தையும் தான் இப்போ பயன்படுத்த போகிறோம். ட்ரெஸ்ஸும் பார்த்தீங்கன்னா போன வருஷம் நான் 2 சாரீ வச்சுருந்தேன். இன்ஸ்கர்ட்டும் ப்ளவுஸும் மட்டும் ஒரு செட்டாக நான் வெளியில் எடுத்துட்டேன் ரெகுலர் யூஸுக்கு. அதனால் இப்போ வந்துட்டு ஒரு ப்ளவுஸ் பிட்டும் ஒரு இன்ஸ்கர்ட் மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். சாரீ வந்து போன வருஷம் உள்ளதையே வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து நாளைக்கு தான் காலையில் 9 மணிக்கெலாம் நாங்கள் வந்துட்டு மாலை போட வந்துட்டு பெருகவாழ்ந்தான் அங்கே தான் ஓம் சக்தி பண்ணுறோம். அங்கே தான் மாலை போட போவோம். பாப்பாவும் வந்திருக்கு. இப்போ தான் நாங்கள் கடைக்கெல்லாம் போயிட்டு நல்லா பானிபூரி எல்லாம் சாப்பிட்டுட்டு ஜாலியாக வந்தோம். பாப்பா உனக்கு என்ன நைட்டு செய்யட்டுன்னு கேட்டதுக்கு அப்படியே யோசிக்குது, வெஜிடேரியனில் என்னத்தை சுற்றி நான் சொல்கிறது அப்படின்ட்டு. அதெல்லாம் அப்படியே பேசிக்கிட்டு இப்போ தான் வந்தோம் கடைக்கு போயிட்டு வந்து காஃபி வச்சு குடிச்சிட்டு அப்படியே இருக்கோம். நீங்கள் இந்த வீடியோ தான் நாங்கள் வீடு சுத்தம் பண்ணி இந்த பண்ண வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம நாளைக்கு போயிட்டு நாளைக்கு காலையிலேயே ஓம் சக்தி ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு கோயிலுக்கு போயிட்டு மாலை போடுறதெல்லாம் நீங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.